வாதாபி கணபதிங்கிற பெயர் பெற்ற விநாயகருடைய புகழ் பல நாடுகளிலும் பரவுச்சு. அப்ப பாவன மிசிரருங்கிற பண்டிதர் மாலை வேளைகளில் வாதாபி கணபதி ஆலய மண்டபத்தில் அமர்ந்து குழந்தைகளுக்கு விநாயகரை பற்றின பல கதைகளை சொல்லி வந்தார். சிறுவர்களோடு சேர்ந்து பெரியவர்களும் அந்த கதைகளை கேட்டு மகிழ்ந்து வந்தாங்க. அந்த ஆலய சுவர்களில் விநாயகருடைய கதைகள் சித்திர வடிவத்தில் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதில் ஒரு விசித்திரமான படத்தை ஒரு சிறுவன் பாவன மிசிரர்கிட்ட காட்டி அதை பற்றின கதையை சொல்லும்படி வேண்டினான். அவரும் கதையை சொல்ல தொடங்கினார். ஒரு நகரத்தில் சத்தியசர்மனும் லோபகுப்தனும் அடுத்தடுத்த வீடுகளில் வசிச்சு வந்தாங்க. சத்தியசர்மன் விநாயகர் ஆலயத்துக்குள்ளே போய் முதல்ல அவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை தரிசிக்க போவார். லோபகுப்தனோ நேராக சிவலிங்கத்துக்கு முன்னாடி விழுந்து தனக்கு நிறைய லாபம் கிடைக்க செய்யுமாறு வேண்டி வந்தான். ஒரு நாள் சத்தியசர்மன் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக போனார். அப்போ லோபகுப்தனும் வந்துட்டு இருந்தான். அப்போ நந்தி விநாயகர்கிட்ட, விநாயகரே, உமது பக்தன் சத்தியசர்மன் பணமுடையில் இருக்கிறான், உம்மிடம் எதுவும் கேட்கவில்லையா அப்படின்னு கேட்டுச்சு. விநாயகர் அதுக்கு, ஆமாம், இன்று மாலை அவனுக்கு 1000 வராகன் கிடைக்க செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நந்தியும் விநாயகரும் இப்படி பேசினதை லோபகுப்தன் கேட்டுட்டான். உடனே அவன் சத்யசர்மனோட வீட்டுக்கு போய், சர்மா, உங்களுக்கு பணம் தேவையாமே, 500 வராகன்கள் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பணத்தை கொண்டு வந்தான். சத்யசர்மா அப்ப, அடடா, நேத்திக்குத்தானே நான் உங்களோட கடனை தீர்க்கலன்னு வீட்டை காலி செஞ்சு கொடுக்கும்படி சொன்னீங்க, இப்போ கொடுக்க போகிற கடனையும் சேர்த்து முழு கடனையும் எப்படி என்னால் தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்டார். லோபகுப்தன் அதுக்கு, இந்த பணத்தை நீ இப்போ வாங்கிக்கோ, இன்னைக்கு சாயங்காலத்தில் உனக்கு கிடைக்கிற பணம் முழுசையும் எனக்கு கொடுத்துடு, நீ எனக்கு கொடுக்க வேண்டிய முழு கடனும் தீர்ந்து விட்டதா நான் நினச்சிக்கிறேன்னு சொன்னான். இதை கேட்ட சர்மா திகைச்சு போனாரு. அவரோட மனைவி லோபகுப்தன் கொடுத்த பணத்தை வாங்கிட்டா. அப்ப சர்மாவோட பொண்ணை கேட்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. அந்த கல்யாணமும் நிச்சயமாச்சு. பிள்ளை வீட்டுக்காரங்க 500 வராகன்கள் பெருமான நகைகளை பொண்ணுக்கு போடணும் அப்படிங்கிற நிபந்தனையை விதிச்சாங்க. சர்மாவும் அதுக்கு ஒப்புக்கொண்டாரு. லோபகுப்தனும் எப்பத்தான் மாலை பொழுது வருமோ, யாரு பணப்பைய கொண்டு வர போறாங்களோ அப்படின்னு காத்திருந்தா. வெகு நேரமாகியும் யாருமே வராததால அவன் மனசு கலங்கி கோயிலுக்கு போய் விநாயக விக்கிரகத்துடைய துதிக்கையை பிடிச்சு இழுத்து, என்னையா விநாயகா, சத்யசர்மாவுக்கு 1000 வராகன்கள் இன்னைக்கு மாலைக்குள்ள கிடைக்க செய்வதா சொன்னையே, அதை அனுப்பு அப்படின்னு சொன்னப்ப அவனோட கை விநாயக சிலையுடைய துதிக்கையில சிக்கிருச்சு. அவனால கையை எடுக்கவே முடியல.
விநாயகரோட துதிக்கை லோபகுப்தனுடைய கையை மேலும் அழுத்துச்சு. அவனோட கை வலிக்க தொடங்குச்சு. லோபகுப்தன் வலி பொறுக்க மாட்டாம ஓன்னு கதறுனான். விநாயகரப்ப, நீ எவ்வளவு விரைவில் சத்யசர்மாவுக்கு 1000 வராகன்கள் அனுப்பி வைக்கிறியோ அப்போதுதான் உனக்கு விடுதலைன்னு சொன்னாரு. அதை கேட்ட லோபகுப்தன் தன்னோட தலையில அடிச்சுக்கிட்டு, இதெல்லாம் அநியாயம், நான் ஏற்கனவே அவருக்கு 500 வராகன்கள் வேற கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொன்னான். விநாயகரப்ப, ஓ, 500 வராகன்களை கொடுத்துட்டு 1000 வராகன்களை அவர்கிட்ட இருந்து தட்டிட்டு போயிடலான்னு தானே திட்டம் போட்ட. இந்த பேராசைக்காக நீ இன்னும் 500 வராகன்களை சர்மாவுக்கு கொடுத்தே தீரணும். அது மட்டும் இல்லை, உனக்கு அவர் கொடுக்க வேண்டிய கடன் தீர்ந்து விட்டதா சொல்லி அவருடைய மகளோட திருமண செலவு முழுவதையும் நீதான் ஏத்துக்கணும், தெரிஞ்சுதா? இப்படி செய்வதானாதான் உனக்கு விடுதலை அப்படின்னு சொன்னாரு. லோபகுப்தன் உடனே தன்னோட வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அனுப்புனான். அவங்க வந்ததும் 500 வராகன்களை உடனே சர்மா கிட்ட சேர்ப்பிக்கும்படி அவன் சொல்லி அவரோட எல்லா கடனும் தீர்ந்து விட்டதாகவும் அவரோட மகளோட கல்யாணத்துக்காகிற செலவை தானே ஏற்கப் போவதாகவும் சொல்லும்படி ஆளை அனுப்பி சொன்னான். அதுக்கப்புறமா தான் அவனோட கை விநாயகர் விக்கிரகத்திலிருந்து விடுபட்டுச்சு. லோபகுப்தனும் சர்மாவுடைய மகளோட கல்யாணத்தை தன்னோட சொந்த மகளோட திருமணம் போல நடத்தி கொடுத்து ரொம்பவும் நல்லவன் அப்படிங்கிற பெயரையும் புகழையும் பெற்றான். இப்படியா பண்டிதர் பாவனமிசிரர் விநாயகரோட கதையை சொல்லி முடிச்சாரு. இந்த கதையை கேட்ட சின்ன பசங்களும் பெரியவங்களும் மகிழ்ந்து போனாங்க.